ரொம்ப நாளைக்கு அப்புறமா சீமான் நேற்று ஒரு பிரஸ் மீட் வச்சிருந்தாரு. அதுல வந்துட்டேன்னு சொல்ல, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கபாலி எப்படி போனானோ அப்படியே திரும்ப வந்துட்டேன்னு சொல்ல அப்படிங்கிற மாதிரி பஞ்சு டயலாக் எல்லாம் பேசியிருந்தாரு. இது என்னடா ஆச்சரிய கூந்தலா இருக்குதே, நேற்று அமாவாசையும் இல்லை, பௌர்ணமியும் இல்லை, தீபாவளியும் இல்லை, பொங்கலும் இல்லை, அப்புறம் என்ன புன்னகைக்கு அண்ணன் பிரஸ் மீட் வச்சிருந்தாரு அப்படிங்கிற கேள்வியெல்லாம் உங்ககிட்ட இருந்து வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு தான் உண்மை தெரியுமே. விக்கிரவாண்டியில பை எலெக்ஷன் வருது, அதுல கலெக்ஷனை போடுறதுக்காக தான் அண்ணன் பஞ்சாயத்தை கூட்டி இருக்கிறாருங்கிற அந்த உண்மை தான் உங்களுக்கே தெரியுமே. உங்களுக்கு மட்டும் இல்ல, ஊர் உலகத்துக்கே தெரியுமே. உண்மை அதுதான். கடந்த இருபது நாட்கள்ல இந்தியாவில் எவ்வளவு பெரிய சம்பவங்கள்லாம் நடந்திருக்குது. மோடிக்கு மெஜாரிட்டி இல்லாம போயிருக்குது, பெரிய அளவுக்கு ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட் நடந்திருக்குது, நீட் ஃப்ராடு இந்தியா முழுக்க பெரிய பேசு பொருளாக இருக்குது, கள்ளக்குறிச்சி விசசாராய மரணங்கள்லாம் இந்திய அளவில் ஒரு பெரிய அதிர்வலையை கிளப்பி இருக்குது, இத்தனை சம்பவங்கள் நடந்திருக்குது. இதுக்கு எதுக்குமே திறக்காத அண்ணனோட அந்த வாயை நேத்து சாயங்காலம் திறக்குதுன்னா என்ன அர்த்தம்? விக்கிரவாண்டி பை எலெக்ஷன்ல அண்ணன் கலெக்ஷனை போட ரெடி ஆயிட்டாருன்னு அர்த்தம். அதுக்காக தான் பஞ்சாயத்தை கூட்டியிருக்கிறாருன்னு அர்த்தம். அதெல்லாம் அண்ணன் ஆல்ரெடி துண்டை விரிச்சிட்டாரு. தம்பிகளா, விக்கிரவாண்டி பை எலெக்ஷன்ல அண்ணன் கோடிக்கணக்கான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்கணும்டா, பார்த்து ஏதாவது செய்யுங்கடா. அஞ்சு பத்துன்னு கிள்ளி கொடுக்காம ஆயிரம் ஐநூறு ஐயாயிரம் பத்தாயிரம்னு அப்படியே அள்ளி கொடுங்கடான்னு அண்ணன் துண்டை அகலமா விரிச்சு பிடிச்சிட்டாரு. கூமுட்ட தம்பிகளும் விக்கிரவாண்டியில இருக்கிறதே ஒன்றரை லட்சம் ஓட்டுதாங்கிற உண்மை தெரியாம அண்ணனை பல கோடி வாக்குகள் வித்தியாசத்துல இல்லைனாலும் பரவாயில்ல, சில கோடி வாக்குகள் வித்தியாசத்திலேயாவது ஜெயிக்க வச்சிடணும்னு வீட்டுல இருக்கிற அண்டா குண்டாவையெல்லாம் விடுத்து அண்ணனோட துண்டுல காசு போடுறதுக்கு தயாராயிட்டானுங்க. சரி, அது அவனுங்களோட பிரச்சனை. அண்ணன் கேட்கிறாரு, தம்பிகள்லாம் கொடுக்குறானுங்க, தம்பிகள்லாம் கொடுக்குறானுங்க, அண்ணன் வாங்குறாரு, அதெல்லாம் அவனுங்களோட பிரச்சனை. அதுல நமக்கு என்ன வந்தது? ரைட், மேட்ரு என்னன்னா, நேத்து பிரஸ் மீட்ல அண்ணன் ரொம்ப உக்கிரமா இருந்தாரு. அப்படியே நார்த் இந்தியா பக்கம் நீட் பிரச்சனையில ஆரம்பிச்சு அப்படியே தமிழ்நாட்டுக்குள்ள வந்து சாதிவாரி கணக்கெடுப்புக்குள்ள உள்ள பூந்த கடைசியா கள்ளக்குறிச்சி கள்ள சாராய விஷயத்துல வெளியில வந்தாரு பாருங்க. அவ்வளவுதான், நான்லாம் மிரண்டேன். அதுலயும் இந்த கள்ளச்சாராய விஷயத்தை பிடிச்சி ஒரு காய்ச்சி காய்ச்சினாரு பாருங்க, அவ்வளவுதான், எனக்கு கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. அதுல ஒரு மேட்ரு சொன்னாரு பாருங்க, யார் யாரோ நாட்டுல கள்ளச்சாராயம் குடிச்சு சாகுறாங்க, ஆனா இதுல சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் ஆளுக்கு ரெண்டு டம்ளர் குடிச்சாங்கன்னா எல்லா பிரச்சனையும் ஒரே நாள்ல முடிஞ்சு போயிடும், யாரு செய்யறா அப்படின்னு ஒரு விஷயத்த பேசினார் பாருங்க. உண்மையிலேயே எனக்கு கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. ச்சே, என்ன மனுஷயா அப்படின்னு சத்தியமா கண்ணெல்லாம் கலங்கிருச்சுங்கிறேன். நானாவது பரவாயில்ல, எதிர்த்தாப்புல உக்காந்துருந்த தம்பிகள்லாம் அடைஞ்ச ஆர்கசத்துக்கெல்லாம் அளவே கிடையாது. அவனுக்கு அன்றாயிரம்லாம் இன்னும் ஈரம் காயல்னா பாத்துங்களேன், அப்படியே கண்ணு கலங்கிருச்சு அவனுங்களுக்கு, அப்படியே குபுக் குபுக்குன்னு ஊத்திருச்சு கண்ணுல இருந்து கண்ணு கண்ணீர் தண்ணி. அதாவது இதுக்கு தாண்டா ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகுராஜா வேணுங்கிறது. இதே கள்ளக்குறிச்சி மேட்டரை பத்தி இத்தனை பேர் பேசுனாங்க, யாராவது இப்படி பேசுனாங்களா? இப்படி பேசணும்னாவது யாருக்காவது தோணுச்சா? எங்க அண்ணனுக்கு தாண்டா தோணுச்சே, எங்க அண்ணனுக்கு இணையா யாரா அப்படின்னு அவனுங்க அடைஞ்ச ஆர்கசத்துல அவனுக்கு அன்றாயிரம் இன்னும் ஈரம் காயிலன்னா பாத்துக்கங்களேன். அதுலயும் இன்னொரு முக்கியமான பாயிண்ட பிடிச்சி அடிச்சாரு பாருங்க அண்ணன், அவ்வளவுதான். அதாவது யாருமே இது வரைக்கும் அந்த பாயிண்ட்டை பேசவே இல்லை, அப்படி ஒரு முக்கியமான பாயிண்டை பிடிச்சாரு. அதாவது விஷச்சாராயத்தை வித்த குற்றவாளிகள்னு இவங்க சில பேர்த்த பிடிச்சிருக்கிறாங்கல்ல, அது யாரு கண்ணுக்குட்டியா, அப்புறம் இன்னொருத்தர் யாரு செல்வமா அப்படின்னு பக்கத்துல இருந்தவர்கிட்ட கேட்கிறாப்ல. செல்வமா? ஆமானே செல்வம் தான், ரைட்டு செல்வமா. இவங்களை எல்லாம் பார்த்தா இவ்வளவு பெரிய கிரைமை பண்ணவங்க மாதிரி தெரியுதா? இவ்வளவு பெரிய குற்றத்தை பண்ற ஆட்கள் மாதிரியா இவங்களை தெரியுது? இவங்கெல்லாம் ஜஸ்ட் பலியாடுகள். இவங்களால எல்லாம் இவ்வளவு பெரிய குற்றத்தை தன்னந்தனியாலாம் செய்ய முடியாது. இதுக்கு பின்னாடி அதிகாரம் இருக்குது, அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க, அதிகாரம் இருக்குது, போலீஸ் இருக்குது. இவங்க எல்லாத்துக்கும் தெரியாம இவங்க பத்து பேர் மட்டும் இந்த குற்றத்தை பண்ணிட்டாங்களா, இந்த குற்றவாளிகள் மட்டும் பண்ணிட்டாங்களா அப்படின்னு ஒரு பாயிண்ட்டை பிடிச்சி அடிச்சாரு பாருங்க. டே அப்பா, யார் பேசினா இந்த மேட்ரை, யாருக்கு இதெல்லாம் தெரியும்? அண்ணன் வந்து தான் சொல்ல வேண்டியதா இருக்குது. இதுக்கெல்லாம் எதுல சிரிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. டீ கடையில் உட்காந்து அரசியல் பேசுறாங்கல்ல, அவங்களே இதை விட இன்னும் விவரமா பேசுவாங்க. அவங்ககிட்டயே இதை விட இன்னும் கூடுதல் தகவல்கள்லாம் இருக்கும், இன்னும் கிடுக்கி கிடுக்கிப்பிடி கேள்விகள்லாம் நிறையா இருக்கும். அந்த அளவுக்கு கூட ஒர்த்து இல்லாத தகவல்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு வாரம் கழிச்சு, சம்பவம் நடந்து ஒரு வாரம் கழிச்சு வந்து அண்ணன் உட்காந்து கூவிட்டு இருக்கிறாப்புல. இதுக்கெல்லாம் என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. சரி, அரசாங்கத்தை கேள்வி கேட்கறதுக்கு சீமானுக்கு உரிமை இருக்குது, கேட்டுட்டு போகட்டும். அதே மாதிரி சீமான கேள்வி கேட்கறதுக்கும் நமக்கு உரிமை இருக்குதுல்ல, கேட்போம். இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்துல சீமான் பண்ணி இருக்கிற பித்தலாட்டங்களை பத்தி சீமான் கிட்டயே கேள்வி கேட்கறதுக்கு நமக்கு உரிமை இருக்குதுல்ல, கேட்போம். கூமுட்ட தம்பிகள்லாம் கூர்ந்து கவனிங்க. ஏன்னு சீமான்னு இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளுமே குற்றவாளிகள் தான். அப்படிதான் நேற்று நீங்க பிரஸ் மீட்ல சொல்லியிருக்கிறீங்க. திமுக ஏ ஒன் குற்றவாளி, மற்ற அத்தனை கட்சிகளும் A two A three A ஃபோர்னு மற்ற கிரேடு குற்றவாளிகள். ஆனா நீங்க மட்டும்தான் யோக்கியம், மற்ற அத்தனை பேரும் அயோக்கியங்க, நீங்க மட்டும்தான் யோக்கியம். உங்களுக்கு மட்டும்தான் இந்த கள்ளக்குறிச்சி கள்ள சாராய சம்பவத்தை பத்தி கேள்வி கேட்கறதுக்கு உரிமை இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நேற்று கூவி இருந்தீங்க. சரி, அப்படியே இருக்கட்டும். மற்ற அத்தனை கட்சிக்காரங்களுக்கும் அதுல பங்கு இருக்குதுன்னே வச்சுக்குவோம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் உங்ககிட்ட என்ன கேட்கிறேன்னா, கள்ளக்குறிச்சியில நாம் தமிழர் கட்சின்னு ஒண்ணு இருக்குது இல்ல, கள்ளக்குறிச்சி நாம் தமிழர் கட்சி மாவட்ட செயலாளர்னு ஒருத்தர் இருப்பார்ல, அப்புறம் அந்த மாவட்டம் முழுக்க, அந்த கள்ளக்குறிச்சி மாவட்டம் முழுக்க நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள்லாம் ஏகப்பட்ட பேர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் கள்ளக்குறிச்சியில காலங்காலமா கள்ளச்சாராய நடமாட்டம் இருக்குதுங்கிறது தெரியுமா தெரியாதா? அவங்களுக்கெல்லாம் தெரியாதுன்னு நீங்க ஒரு பதிலை சொன்னீங்கன்னா கட்சியை கலைச்சிட்டு பழையபடிக்கு தேங்காய் பொறுக்க போங்க. ஏன்னா நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியாத ஆட்களை எல்லாம் மாவட்ட செயலாளரை வச்சுக்கிட்டு நீங்க என்ன மயரை புடுங்க போறீங்கன்னு நான் கேட்பேன். ஸோ உங்க மாவட்ட செயலாளருக்கும் மற்ற நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் எல்லாருக்குமே காலங்காலமா கள்ளக்குறிச்சியிலையும் அதை சுற்றி இருக்கிற இன்னும் ஒன்று ரெண்டு பின்தங்கின மாவட்டங்கள்லையும் கள்ளச்சாராய புழக்காட்டம்ங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குதுங்கிறது நல்லாவே தெரியும். அதே மாதிரி இந்த கள்ளச்சாராய நடமாட்டம்ங்கிறது இன்னைக்கு நேற்று இல்லை, காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்குதுங்கிறதும் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இதுல பிடிபட்ட குற்றவாளிகளே அதை ஒத்துருக்கிறாங்க.
இது இன்னைக்கு நேற்று இல்லை, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே இந்த தொழிலை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் எல்லா கட்சிகளுக்கும் மாமூல் கொடுப்போம், எல்லா ஆஃபீஸர்களுக்கும் மாமூல் கொடுப்போம், போலீஸுக்கும் கொடுப்போம், அரசியல்வாதிகளுக்கும் கொடுப்போம், எல்லாத்துக்கும் மாமூல் கொடுப்போம். எல்லாத்தையும் கவனிச்சு தான் இந்த தொழிலை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு அவங்க ஒப்புதல் வாக்கு மூலமே கொடுத்துருக்காங்க. ஸோ நீண்ட நெடுங்காலமாக அந்த ஏரியாவில் கள்ளச்சாராய புழக்காட்டம்ங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்குதுங்கிறது உங்கள் கட்சி நிர்வாகிகள் அத்தனை பேர்த்துக்கும் தெரியும். அவங்க உங்ககிட்டையும் சொல்லியிருப்பாங்க. இல்லை அவங்கெல்லாம் என்கிட்ட சொல்லலைன்னு சொன்னீங்கன்னா திரும்பவும் மயிரை புடுங்குற மாதிரி நான் கேள்வி கேட்பேன். ஏன்னா ஒரு மாவட்டத்துக்குள்ள நடந்துகிட்டு இருக்கிற பெரிய அளவுக்கான போதை நடமாட்டத்தையே உங்க மாவட்ட செயலாளர் உங்ககிட்ட சொல்லலைன்னா அவரை மாவட்ட செயலாளராக வச்சிருக்கிறதுக்கு பதிலாக மாடு மேய்க்க அனுப்பிவிடுங்க. நீங்களும் அவரோட மாடு போடுற சாணியை அள்ளி கொட்டுற வேலையை பாருங்க. கட்சி நடத்துறேன் வெங்காயம் நடத்துறேன்னு கூமுட்ட தம்பிகளை எல்லாம் ஏமாத்திக்கிட்டு தெரியாதீங்க. ஸோ அவரு உங்ககிட்ட மேட்ரை சொல்லியிருக்கிறாரு. நீங்க ஏன் இந்த கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய நடமாட்டத்தை பத்தி இதுக்கு முன்னாடி பேசவே இல்லை? கள்ளக்குறிச்சியை சுத்தி இருக்கிற ஒன்று ரெண்டு மாவட்டங்கள்ல கள்ளச்சாராய நடமாட்டம் அதிகமா இருக்குது, போலீஸ் காசை வாங்கிக்கிட்டு அதை கண்டுக்காம இருக்குது, இது என்னைக்கு இருந்தாலும் ஆபத்துல தான் போய் முடியும் அப்படின்னு அதை பெரிய அளவுக்கு நீங்க பேசியிருக்கணுமா வேண்டாமா? பிரஸ் மீட் வச்சு பொங்கி இருக்கணுமா வேண்டாமா? உப்பு சப்பு இல்லாத விஷயத்துக்கெல்லாம் ஊரே கேட்கிற மாதிரி ஒப்பாரி வைக்கிற நீங்க இவ்வளவு சீரியஸான மேட்ரை இவ்வளவு பெரிய துயர மரணங்கள் நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஏன் பேசல ஏன் பேசலன்னு நான் கேட்கிறேன். மற்ற கட்சிக்காரங்களை குறை சொல்றீங்களா, அவங்கெல்லாம் காசு வாங்கிட்டு அமைதியா இருந்துட்டாங்கன்னு குறை சொல்றீங்களா? நீங்களும் பேசல தானே? ஏன் பேசல? நீங்களும் காசு வாங்கிட்டு தானே அர்த்தம். அந்த மாமூல்ல உங்களுக்கும் பங்கு இருக்குதுன்னு தானே அர்த்தம். மாமூலை வாங்கிட்டு தான் நீங்க அமைதியா இருந்திருக்கிறீங்க, அப்படித்தானே இதை நாங்க புரிஞ்சுக்க முடியும். ஏன் பேசல? கள்ளக்குறிச்சியில கள்ள சாராய புழக்காட்டத்துக்கு எதிராக நீங்க வச்ச பிரஸ் மீட் எத்தனை, போட்ட பொதுக்கூட்டங்கள் எத்தனை, நடத்தின கண்டன ஆர்ப்பாட்டங்கள் எத்தனை காட்டுங்க. ஒன்னே ஒன்ன காட்டுங்க. இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி இதை பத்தி நீங்க பேசின ஒரே ஒரு வீடியோவை காட்டுங்க. கள்ளக்குறிச்சி கலெக்டர் ஆபீஸ்க்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சி சார்பா நீங்க நடத்தின கண்டன ஆர்ப்பாட்டங்கள் எத்தனை, கள்ளக்குறிச்சி எஸ்பி ஆபீஸுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சி சார்பா நீங்க நடத்தின கண்டன ஆர்ப்பாட்டங்கள் எத்தனை, அறவழி போராட்டங்கள் எத்தனை, கள்ளக்குறிச்சியில கள்ள சாராயம் விற்கிறதுக்கு போலீஸே காசை வாங்கிட்டு அனுமதிக்குது அப்படின்னு நீங்க கூவுன கூவு எத்தனை, நடத்தின போராட்டங்கள் எத்தனை, ஆர்ப்பாட்டங்கள் எத்தனை, ஒன்ன காட்டுங்க. மத்த அத்தனை பேருமே ஃப்ராடு பசங்க, நான் ஒருத்தன் தான் யோக்கியன், மற்ற அத்தனை பேருமே திருடி திங்கிறதுக்காகவே அரசியலுக்கு வந்தவங்க, நான் ஒருத்தன் தான் யோக்கியன், உலக உத்தமன்னு கூவுறீங்கல்ல, நீங்க ஏன் பேசல? அவங்கள மாதிரியே உங்களுக்கு அதுல பங்கு இருக்குன்னு தான் நான் சொல்றேன். காசை நீங்களும் வாங்கியிருக்கிறீங்க, மாமூல்ல உங்களுக்கும் பங்கு இருக்குன்னு தான் நான் சொல்றேன். நீங்க அவங்களையெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு உரிமை இருக்கும் போது, அவங்களையெல்லாம் சந்தேகப்படுறதுக்கு உரிமை இருக்கும் போது, எனக்கு உங்களை சந்தேகப்படுறதுக்கு உரிமை இல்லையா? உங்களுக்கு அதுல பங்கு இருக்குது, ஏன் பேசல? நான் தான் தமிழின காவலரு, நான் தான் தமிழினத்துக்கே ஓனருன்னு ஓலா கேபெல்லாம் ஓட்டுறீங்கல்ல, உண்மையிலேயே உங்களுக்கு தமிழினத்து மேல அக்கறை இருந்தா இது எவ்வளவு பெரிய சீரியஸான பிரச்சனை, இதை பத்தி நீங்க முன்கூட்டியே பேசியிருக்கணும். நாம் தமிழர் கட்சி சார்பா பெரிய அளவுக்கு ஆர்ப்பாட்டங்களை எல்லாம் நடத்தி மீடியாவோட கவனத்தை ஈர்த்திருக்கணும். இந்த அநியாயத்தை ஒரு அஞ்சு பத்து பர்சன்டாவது குறைச்சிருக்கணும்ல. தமிழ்நாட்டை ஆளை கொடுங்க ஆளை கொடுங்கன்னு கெஞ்சுறீங்கல்ல, ஆளை கொடுத்தா ஒரு ஆறே மாசத்துல அப்படியே புடுங்கி நட்டுருவேன்னு புழுகி தள்ளுறீங்கல்ல, இதை பத்தி நீங்க ஏன் பேசல? இது சீரியஸான மேட்ரு இல்லையா? இது எவ்வளவு பெரிய விஷயம். தற்கூரி தம்பிகள்லாம் இதை கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. சீமான்லாம் வெறும் வாய் தான், எதையும் பிராக்டிக்கலாலாம் அவரால் எதையும் செய்ய முடியாது, எதையும் பிராக்டிக்கலா தடுத்து நிறுத்தவெல்லாம் முடியாது. சும்மா நாட்டில் அநியாயம் நடக்கும் போதெல்லாம் அது அநியாயம் அக்கிரமம்னு கூவாப்புல, அது அவங்களால் நடந்தது இவங்களால் நடந்தது, அதை செய்யல இதை செய்யல அப்படின்னு கூவாரே தவிர அவரால் எல்லாம் எதையும் ஏர்லியரா தடுக்கவும் முடியாது. இந்த பத்து பதினஞ்சு வருஷத்துல அவர் எதையும் பிராக்டிக்கலா செஞ்சு காட்டினதும் கிடையாது. அவர் பிராக்டிக்கலா எந்த ஒரு பிரச்சனையாவது ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் தீர்த்து காட்டியிருக்கிறாரா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாம் சும்மா வெறும் வாய, அவ்வளோதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.